அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு செஞ்சிருப்போம் இல்லையா? அந்த தப்புகளால ஒரு குற்ற உணர்வு, மனசுல ஒரு பாரம் வந்திருக்கும். இந்த தப்புகளை எல்லாம் மன்னிச்சு நமக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கிற ஒரு சக்தி இருக்குன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான சக்தியை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அல்லாஹ்வோட அழகான தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள்ல ஒன்னான அல் கஃபார் என்ற பெயரை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அல் கஃபார் அப்படின்னா பாவங்களை அதிகமாக மன்னிப்பவன், குற்றங்களை மறைப்பவன் அல்லது மீண்டும் மீண்டும் மன்னிப்பவன் அப்படின்னு அர்த்தம். நம்ம செஞ்ச பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறதோடு மட்டும் இல்லாம அந்த பாவங்களை மறைச்சு உலகத்திலையும் மறுமையிலையும் நம்மளை கேவலப்படுத்தாம பாதுகாக்கிற சக்தி தான் அல் கஃபார். ஒரு பொருளை மூடி வைக்கிறதுக்கு கஃபர் அப்படின்னு அரபியில சொல்லுவாங்க. அதே மாதிரி அல்லாஹ் நம்ம பாவங்களை மன்னிக்கிறதுன்னா அந்த பாவங்களை மறைச்சு நம்மளை வெட்கப்படாம ஆக்குறது. ஒருத்தர் ஒரு தப்பு செஞ்சுட்டா அதை எல்லார்கிட்டையும் சொல்லி அவமானப்படுத்தாம அந்த தப்பை மறைச்சு மன்னிச்சு புது வாழ்க்கையை தொடங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கிறது தான் அல் கஃபார் உடைய மகத்துவம். அல் கஃபார் உடைய மன்னிப்பு ரொம்பவே சிறப்பானது. அது ஏன் முக்கியம்னா, அல்லாஹ் ஒரு முறை மன்னிப்பவன் மட்டுமல்ல, அவன் மீண்டும் மீண்டும் அதிகமாக மன்னிப்பவன். நாம எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் மனசு திருந்தி உண்மையான பாவம் மன்னிப்பு கேட்டா அவன் மன்னிப்பான். அல்லாஹ் நம்ம பாவங்களை மன்னிச்சு அதை இந்த உலகத்திலேயோ மறுமையிலேயோ யார்கிட்டயும் வெளிப்படுத்த மாட்டான். இது நம்ம மானத்தை மரியாதையை பாதுகாக்கும். நம்ம தப்புக்காக உடனே தண்டிக்காம மன்னிப்பு கேட்டு திருந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கறான். இது அவனோட அளவற்ற கருணையை காட்டுது. மன்னிப்பு கிடைக்கிறதால நம்ம குற்ற உணர்வுல மூழ்காம நேர்மறையா ஒரு புது வாழ்க்கையை தொடங்க முடியும். திருக்குரான்ல அல்லாஹ் தன்னை பற்றி, நிச்சயமாக நான் மன்னிப்பவன், மேலும் நம்பிக்கை கொண்டு நல்லறங்களை செய்து நேரான வழியில் இருப்பவர்களை நான் மன்னிப்பேன் சொல்றான். இது அல்லாஹ் மன்னிப்பவன் என்பதற்கு மிக தெளிவான ஆதாரம். அல் கஃபாருங்கிற இந்த அழகான பேரை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில பல முக்கியமான மாற்றங்கள் வரும். நாம தெரிஞ்சோ தெரியாமலோ பாவம் செஞ்சா அதை மறைக்க நினைக்காம அல்லாஹ் கிட்ட உண்மையான மனசோட மன்னிப்பு கேட்கணும். அவன்தான் எல்லோரையும் மன்னிப்பவன். எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான்கிற நம்பிக்கையோட இருக்கணும். அவன் அருள் விசாலமானது. அல்லாஹ் நம்மளை மன்னிப்பது போலவே நம்ம கிட்ட தவறு செய்தவங்களையும் நாம மன்னிக்க பழகணும். இதுதான் இறைவனின் குணம். பாவக்குற்ற உணர்வுல இருந்து வெளியே வந்து புதுசா நேர்மையான வாழ்க்கை வாழ முயற்சி செய்யணும். ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்பு இருக்கு. அல்லாஹ்வோட அல் கஃபார் என்ற இந்த மகத்தான பேரை நினைக்கும் போது அவன் நம்ம பாவங்களை மன்னிச்சு நமக்கு மன அமைதியையும் நம்பிக்கையையும் கொடுக்கறான்ங்கிறது புரியும். யா கஃபார் அப்படின்னு அவன்கிட்ட துவா செஞ்சா அவன் நம்ம துவாக்களை ஏத்துக்குவான் இன்ஷா அல்லாஹ்.